ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதில் நினைத்த உறவு யாராக இருந்தாலும் உன்னிடம் பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். இதை மட்டும் நம்பிக்கையோடு 11 முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு தெல்ல தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன்னுடைய எண்ணம் எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும் அவர்கள் இன்னல் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவர் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய நம்பிக்கைக்கும் உன்னுடைய பொறுமைக்கும் உனக்கானது உரிய நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். உன் உயிரான உறவு உன்னிடம் பேசினால் அதுவே உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்று எனக்கு தெரியும். சாயப்பா, வெகு நாட்களாக காத்து கொண்டிருக்கிறேன். என் உயிரான உறவை என்னிடம் பேச சொல்லுங்கள் என்று நீ என்னிடம் சொல்கிறாய். கவலை கொள்ளாதே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடும். நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன் கண்ணீரை நிச்சயமாக துடைப்பேன். உன் மனதை நிச்சயமாக குளிர வைப்பேன். மனம் என்பது எப்பொழுதும் ஒரே சிந்தனையோடு இருக்கட்டும். எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. இது நடக்கும், இது கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இருந்து கொண்டே இரு. உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இப்பொழுது இதை மட்டும் 11 முறை சொல்லிவிடு. ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் நசி நசி, குரு குரு சுவாக. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை மனதார நினைத்து கொண்டு இதை சொல். ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் நசி நசி, குரு குரு சுவாக. ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் நசி நசி, குரு குரு சுவாக. ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் நசி நசி, குரு குரு சுவாக என்று உன் மனதார 11 முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவர் உன்னிடம் பேசிவிட்டார் என்ற எண்ணத்தோடு இதை சொல். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.